ஐயா, இது நம்ம தோட்டமா?
வேறாள் பிஞ்சு.
வேறாள் பிஞ்சியா? காலை சாப்பாடு இங்கே வச்சு சாப்பிட்றீங்க?
இந்த விறகு.
விறகு வெட்ட வந்தீங்களா? சரி சரி. என்ன சாப்பாடு இன்னைக்கு?
சோறு தான், தனிச்சோறு.
தண்ணி சோறா? கஞ்சி. இது பொரிச்ச மீனா?
ம்.
குழம்பு உள்ளே இருக்கா?
இல்லை, வெறும் பொரிச்ச மீன் மட்டும்தான்.
பொரிச்ச மீன் மட்டும்தானே? அது கையில் என்ன வெங்காயமா?
வெங்காயம்.
வெங்காயத்துக்கு பொரிச்ச மீன், கஞ்சி. விறகு வெட்ட நீங்கள் ஒரு ஆள் தான் வந்திருக்கீங்களையா?
இன்னைக்கு ஆள் வரல.
ஆள் வரலையா? காலை சாப்பாடு எப்பயுமே கஞ்சி தானேயா? பொரிச்ச மீனுக்கும் கஞ்சிக்கும் ரொம்ப நல்லா இருக்குமே.
என்ன சொல்ல?
ஆமாம்.
சாப்பிட்டு போயிருக்கு.
இதுக்கு கஞ்சிக்கு அது போல் எது வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா விருப்பமாக இருக்குங்கய்யா?
மிளகா வெங்காயம் தான் நல்லா பிரியமா இருக்கும்.
மிளகா வெங்காயம்.
பழைய வண்டியா வேலை.
வேலை பார்த்து வச்சிருக்கீங்களா? இது கம்பெல்லாம் சுமாராக தான் வந்திருக்கு போலயே.
அவன் நல்லா
நல்லா வரல. ஆ. மழை இல்லையா அங்கிட்டு?
மழை இல்லாதனால.
ஆ. ஐயா, உங்கள் சின்ன வயதெல்லாம் இந்த போல் இப்போ கம்பு சாப்பாடு, கம்பு கேழ்வரகு சாப்பாடு தானே இருந்திருக்கும்?
அப்போ பூரா கம்பு, சோளம், குருதாவளி.
ஆ.
அதுதான் சோள கஞ்சி.
ஆ, அரிசிலாம் கம்மி தான்.
கேப்பை. ஆ, அது இல்லை.
ஆ. அப்போ அந்த சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன கூட்டு குழம்புலாம் வைப்பாங்க?
காட்டுக்கீரை, முருங்கை கீரை, அரைக்கீரை, தண்டங்கீரை.
கீரை தான். ஆ.
ஏதாவது ஒரு சாப்பிட்றத.
காலை சாப்பாடு என்ன சாப்பாடு இருந்துச்சு?
காலை சாப்பாடு அதுதான் சாப்பிடுவோம்.
அதான். ம்.
நைட்டில் களி கிளி கிஞ்சி குடிச்சிருவோம், கேப்ப களி.
நல்ல நாளுக்கெல்லாம்?
நல்ல நாளைக்கு என்னைக்கு ஒரு நாளைக்கு அரிசி வாங்கிடுவோம்.
அரிசி நல்ல நாளைக்கு தான் அரிசி.
அரிசி கிடைச்சா தான் இங்கே போய் இல்லை.
அதிகமாக சாப்பிட்டது என்னது? குதிரை.
அதிகமாக சாப்பிடுறது சோளம், குருதாளி, கேப்பை.
சோளம், குதிரைவாலி, கேப்பை.
ஆமாம்.
ஆ. அப்போ இட்லி தோசைலாம் எப்போ தான் போடுவாங்க?
அதெல்லாம் என்னைக்கு ஒரு நாளைக்கு போட்டுக்கலாம்.
என்னைக்காவது ஒரு நாள் தான்.